வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பான் கார்டு வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறி- அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த- இந்த வீடியோ லைக் பண்ண பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேன் எண் என்பது வருமான வரித்துறையால் வழங்கப்படும் பத்து இலக்க எண்ணெழுத்து அடையாள எண்ணாகும். இது மக்களின் நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிக்க உதவுகிறது. இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் பேன் கார்டு என்பது வெறும் அடையாள அட்டை மட்டுமல்லாமல் நிதி பரிவர்த்தனைகளில் மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வது, காப்பீட்டுக் கொள்கைகள், சொத்துக்களை வாங்குவது அல்லது விற்பது, வங்கி கணக்கு தொடங்குவது, டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பெறுவது, வாகனங்கள் அல்லது நகைகள் வாங்குவது போன்ற பல நடவடிக்கைகளுக்கு பேன் கார்டு கட்டாயமாகும். பேன் கார்டு மூலம் லட்சக்கணக்கான ரூபாய் கடன் பெற முடியும் என்பது சிலருக்கே தெரியும். பேன் கார்டு அடிப்படையில் நீங்கள் குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன்- கடன் பெறலாம். இந்த முறையில் மிகவும் சாதகமான அம்சம் என்னவென்றால் கடன் ஒப்புதல் செயல்முறை மிக வேகமாக நடக்கும். தகுதியுள்ளவர்களுக்கு வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கடன் தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். பேன் கார்டு மூலம் கடனுக்கு விண்ணப்பிக்கும் நபர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். கடன் விண்ணப்பிக்கும் நபரின் பான் கார்டு கண்டிப்பாக ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது இருபத்தொன்று முதல் ஐம்பத்தி ஏழுக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு ஒரு செயலில் உள்ள செல்லுபடியாகும் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். கடன் ஒப்புதலில் கிரெடிட் ஸ்கோர் முக்கியமானது. விண்ணப்பதாரரின் சிபில் ஸ்கோர் அறுநூத்தி ஐம்பது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான படிப்படியான செயல்முறை. முதலில் பான் கார்டு அடிப்படையில் உடனடி கடன்கள் வழங்கும் வங்கிகளை கண்டறிய வேண்டும். அந்தந்த வங்கிகள் வழங்கும் வட்டி விகிதங்கள், பிற விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை சரிபார்த்து உங்களுக்கு ஏற்ற சலுகை உள்ள வங்கியை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உடனடி கடன் விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். அங்கு கேட்கப்பட்ட விவரங்களை அளித்து பதிவை முடிக்க வேண்டும். கடனை திருப்பி செலுத்துவதற்கு இஎம்ஐ வசதி உள்ளது. ஆறு மாதங்கள் முதல் தொண்ணூத்தி ஆறு மாதங்கள் வரை உங்களுக்கு ஏற்ற கடன் திருப்பி செலுத்தும் காலத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். சரிபார்ப்பு முடிந்ததும் கடன் தொகை உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.